நாடே எதிர்பார்த்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் சமீபத்தில் வெளியானது. இதில் அதிக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறப்பட்ட பாஜக இருநூத்தி நாற்பத்தி இரண்டு தொகுதிகளை மட்டுமே பெற்றது. இதன் காரணமாக கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சி அமைக்க உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தோல்வியை தழுவியது. குறிப்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவரும் இரண்டு மாநில ஆளுநராக இருந்த தமிழிசை தென்சென்னை தொகுதியில் தோல்வியை தழுவியிருந்தார். இதனையடுத்து தற்போது தீவிர அரசியலில் களம் இறங்கியுள்ளதாகவும் திமுகவிற்கு எதிராக தனது அரசியல் நடவடிக்கை இருக்கும் எனவும் தெரிவித்தார். மேலும் தன்னை பரட்டை என நெட்டிசன்கள் விமர்சித்து வருவதாகவும் கூறிய அவர், தான் ஆளுநர் பதவியை விட்டு வந்து தோல்வி அடைந்தது பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, உங்களுக்கு ஏன் இந்த கவலை என அரசியல் கட்சி இணையதள வாசிகளை விமர்சித்தார். தொடர்ந்து பாஜகவின் வார் ரூம் தரப்பினரையும் விமர்சித்த அவர், பாஜக தலைவர்கள் கருத்து கூறினால் பதிவிடுங்கள், அதை விடுத்து தவறாக எழுதுவது ஏற்க முடியாது என அவர் தெரிவித்திருந்தார். மேலும் அரசியல் தலைவர்கள் பற்றி தவறாக எழுதினால் முன்னாள் தலைவர் என்ற முறையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜகவினரையே எச்சரிக்கை செய்திருந்தார். இதற்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் தமிழிசையை விமர்சிக்க தொடங்கியுள்ளார்கள். இது தொடர்பாக அண்ணாமலை ஆதரவாளர் ஷிபின் என்பவர் வெளியிட்டுள்ள பதிவில், அக்கா தமிழிசை, பத்திரிகையாளர் என்னும் பெயரில் வரும் பொறுக்கிகள் மைக்கை நீட்டியவுடன் நீங்கள் சரசர என்று பேசுவதை பார்த்தால் நீங்கள் இன்னும் பாஜக மாநில தலைவர் என்ற நினைப்பில் இருப்பது போலதான் தற்போது தெரிகிறது. மேலும் தங்களுக்கு அடியேனின் விண்ணப்பம், தங்கள் மீது மிகுந்த மரியாதை உண்டு. காரணம், MODI யின் அபிமானம் பெற்ற நபர்களில் நீங்களும் ஒருவர். கட்சியை வளர்த்தீர்களோ தெரியாது, ஆனால் வசவுகளை கடந்து தங்கள் போக்கிலே இருந்தீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தோல்வி அடைந்தாலும் தங்களுக்கு நான்காவது உச்சபட்ச பதவி கொடுத்தார்கள். மீண்டும் அதை ராஜினாமா செய்துவிட்டு போட்டியிட்டு தோல்வி அடைந்தீர்கள். கோரிக்கை என்னவென்றால், இந்த பேட்டி கொடுப்பதை தயவு செய்து நிறுத்துங்கள். தாங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் பேட்டி கொடுத்து எந்த எதிர்ப்பையும் தங்களால் சமாளிக்க முடியவில்லை. இனிமேலும் அது முடியாது. அண்ணாமலை அண்ணா அதை சிறப்பாக செய்கிறார். ஆகவே நமது தகுதி அறிந்து எவனாவது மைக்கை நீட்டினா மாநில தலைவர் பதில் தருவார் என்று சொல்லிவிட்டு கட்சியை வளர்க்காமல் எதிர்ப்பை மாற்றாமல் முன்பு கடந்து போனது போல இப்பவும் போய்விடுங்கள். அதை விட்டு அன்பு அண்ணனுக்கு வணக்கம், அம்மாவின் பிள்ளைகளுக்கு வணக்கம்னு தனி ரூட் போட்டு உங்க அகங்கார போக்கை இப்பவே காட்டாதீங்க என்றும், கட்சிக்கு நீங்கள் செய்த பலனை விட கட்சி பல மடங்கு உங்களுக்கு செய்திருக்கு, அந்த நன்றி கடனுக்காவது ஒதுங்கியிருங்கள் பிளீஸ் என பதிவிட்டுள்ளார். தமிழக பாஜகவில் அண்ணாமலைக்கு எதிராக கட்சி நிர்வாகிகள் ஏற்கனவே போர்க்கொடி தூக்கியிருக்கும் நிலையில் தமிழிசையும் அண்ணாமலையின் ஆதரவாளர்களால் விமர்சிக்கப்பட்டுள்ளார். இதன் காரணமாக தமிழக பாஜகவில் நீயா நானா என்ற போட்டி தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.